மைதா பரோட்டா சாஃப்ட்னஸ்க்கு இந்த கோதுமை பரோட்டா கிட்ட பிச்சை தாங்க எடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான பரோட்டா. ஒரு 8 மணி நேரம் ஆனால் கூட இந்த சாஃப்ட்னஸ் வந்து குறையவே குறையாதுங்க. அழகாக லேயர் லேயராக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட டால்டா எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பரான ஒரு கோதுமை பரோட்டாவை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வித் மெஷர்மெண்ட்ஸு தண்ணி கூட அளந்து சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். 1 கிலோ கோதுமை மாவுங்க, பியூர் கோதுமை. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. 600 ml தண்ணி எடுத்துங்க. 10 கிராம் ஜீனி, 10 கிராம் உப்பு, 50 தயிர், 50 ஆயில். ஆயில் உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாவை இது போல் கொட்டிங்க. சென்டரில் இந்த எண்ணெய், தயிர், உப்பு, ஜீனி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவோட ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். 600 கிராம் நான் எடை வச்சுருக்கேன் தண்ணியை. கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு ஆட் பண்ணது கரெக்டாக இருந்துச்சுங்க. டோட்டலாக வந்து எண்ணெயும் தயிரும் தண்ணியும் சேர்த்து ஒரு 700 கிராம் கொள்ளுது. 1 கிலோக்கு அந்த 700 கிராம் லிக்விட் வந்து கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணி கம்பல்சரி ஒரு 40 மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுருணுங்க. லேசாக அந்த புளிப்பு ஏறினா தான் என்ன ஆகும்னா பரோட்டா வந்து எப்பவுமே நல்லாயிருக்கும். அது மைதாவாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் சரி. இது போல் எனக்கு 1 கிலோக்கு வந்து நான் 18 பேடாவே எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாருங்கள் எந்த மாதிரி நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். ரவுண்ட் பண்ணிவிட்டு ஆயிலில் லேசாக அப்ளை பண்ணிவிட்டு மைதா வந்து டஸ்ட் பண்ணிவிடுது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தது, நீங்கள் வீசிட்டு பரோட்டா போட்டுறீங்க, உங்களுக்கு வீச வர்றது போடுறீங்க, எங்களுக்கு வரலையே அப்படின்னு லாஸ்ட்டு வீடியோவில் கேட்டிருக்கேன். நான் லாஸ்ட்டு ஒரு மைதா பரோட்டா வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு 1 மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சு. ஆனால் அது வீச வரலன்னு சொல்லியிருக்கு. இப்போ வீசாமே உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பண்ணுறதுன்ற காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு கோடு போட்டு ரவுண்டாக இது மாதிரி சுற்றிருங்க. இந்த மாதிரி முக்கோணமாக வந்துடும். அதுக்கப்புறமா பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் காட்டுறேன்னா அதை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், இது மாதிரி ரவுண்டாக வந்துருங்க. ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல், அதாவது இந்த சைஸுக்கு நீங்கள் பரோட்டா மாதிரி தேய்ச்சிட்டு கல்லில் போட வேண்டியதான். ஃபுல் சிம்மில் வச்சு சுடுங்க. ரெண்டு பக்கம் செவந்து வந்த பின்னாடி ஆயில் விட்டு சுடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, அசந்துருவீங்க. இப்படி ஒரு பரோட்டா நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.